மாவாலே, அப்படியெல்லாம் நீ நினைச்சு மனப்பால் குடிக்காத. நரேன் பத்தி உனக்கு தெரியாது. என்ன கூட ஒரு வகையில விட்டுடுவான். இதுக்கு எல்லாத்துக்கும் தலைவி நீதான்னு மட்டும் அவனுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கேன், கண்ணாடிய புடிங்கிட்டு ஓட விட்டுருவான், பாத்துக்க. தலைவியா? ஏய் யாரு? நானா? இங்க பாருங்கடி, எல்லாருமே சேர்ந்து தரடி கூட்டு களவாணி தலை பண்ணும். இப்ப என்ன என்ன மட்டும் தலைவின்னு சொல்லி என்ன கழட்டி விடுற? இங்க பாரு, உன் ஆள் கிட்ட சொல்லி வை, என்னால திட்ட கூடாது. என்ன திட்டினா நான் ஷாம் கிட்ட சொல்லிடுவேன். அவளே, என்னது இப்ப மட்டும் உன் ஆளா? மத்த டைம்ல மட்டும் நிறைய நல்லா நிறைய நல்லா ஓட, இப்ப என்னடி உன் ஆள்னு சொல்ற? இங்க பாரு, அவளுக்கு ஆளுனா உனக்கு அண்ணன். உன்னை பொட்டு தள்ளுறதுலதான் முதல்ல குறியா இருப்பானுங்க ரெண்டு பேரும். நரேன் மட்டும் இல்ல, அஜயும் சேர்த்துதான் சொல்றேன். ஏய் ஏமா இப்ப இங்க என்ன நடக்குது? என்னமோ நான் என்னமோ எல்லாத்துக்கும் ஸ்கெட்ச் போட்டு பிளான் போட்டு கொடுத்த மாதிரியும் அது நீங்களாம் எக்ஸிக்யூட் பண்ண மாதிரியும் என்ன தலைவி தலைவின்னு சொல்றீங்க. ஏய், உங்களோட சேர்ந்து தாண்டி நானும் வந்தேன், உங்க கூட சேர்ந்து தாண்டி பிரியாணி மீன் அது இதுன்னு தின்னு. என்னமோ என்ன மட்டும் தனியா தூக்கி வச்சு சொல்றீங்க. என்ன உத வாங்கி கொடுக்கறதுக்கு பிளான் பண்றீங்களா? ஆஹா, அடி நிவி, நம்ம சூட்சுமத்தை கண்டுபிடிச்சிட்டாடி. இவளை கோத்து விட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆகலாம்னு நினைச்சா இவ உஷாராயிடுவா போல இருக்கே. ஆமாண்டி வெண்ணிலா, நானும் அப்படிதான் பிளான் பண்ணேன். ஆனா இவ எவ்வளவு உஷாரா இருக்கா. அடி பாவிங்களா, நீங்களா தோழிங்களாடி? ம்ஹும், மொத விரோதி நீங்க தாண்டி. அடி பாவிங்களா, என்ன போட்டு தட்டி எப்படி போட்டு தள்ள எப்படி எல்லாம் பிளான் பண்றீங்களா? என் ஷாமுக்கு இருக்கிறது நான் ஒரே ஒருத்தி தான். யமுனா, அத பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத. ஷாம் அண்ணாக்கு உன்னை விட ஒரு நல்ல பொண்ணா, அடக்கமான பொண்ணா நாங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடறோம். பேசாம நீ எங்களுக்காக உன் உயிரை தியாகம் பண்ணிடு யமுனா. ஏய், என்னடி சொல்றீங்க? ஆமா யமுனா, நாலு பேர் நல்லா இருக்கணும்னா நீ உன் உயிரை தியாகம் பண்ணி தான் ஆகணும் யமுனா. ஆமா, அந்த நாலு பேர் யாரு? வேற யாரு? நானும் அஜயும் நிவியும் நரேனனும் தான். நாங்க நாலு பேர் நல்லா இருக்கணும்னா நீ உன் உயிரை தியாகம் பண்ணி தான் ஆகணும். பேசாம எங்களுக்காக உன் உயிரை நீ தியாகம் பண்ணிடு யமுனா. சாகடிக்கிறதுக்கு எவ்வளவு சென்டிமெண்டா பேசுறீங்க. ஆடி பாவிங்களா, உங்களை இங்க பாருங்கடி, என்ன மட்டும் எவ்வளவு கையகிய காமிச்சு கொடுத்தீங்க, ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு தான் நான் சாகவே போவேன், பாத்துக்கங்க. என்னங்கடி நினைச்சிட்டு இருக்கீங்க? என்னமோ தலைவின்றீங்க, என்ன கோத்து விடணும்னு பாக்குறீங்க, தியாகம் பண்ணுன்றீங்க, உயிரை கொடுன்றீங்க. அடி பாவிங்களா, நீங்களா தோழிங்களாடி? விரோதிங்க. எனக்கு தெரியும்டி, நீங்களா விரோதிங்க தாண்டி, எனக்கு தெரியும். அப்பவே என்கிட்ட இருந்து, ஏய் நிவி, நான் உனக்கு சிக்கன் பிரியாணில கொஞ்சம் கொடுத்தேன்ல, ஏ வெண்ணிலா நான் உனக்கு மீன்ல பாதி கொடுத்தேன்ல, அப்ப கூட உங்களுக்கு எல்லாம் நன்றி இல்லல்லடி.
ராகுல், ம் ஸ்டார்ட் பண்ண. ஆ சரிடா மச்சான். நிவி, வெண்ணிலா, யமுனா, மலர் பத்தி எதுவுமே டீட்டெயில்ஸ் தெரியாதா?
சொல்லுங்க ராகுலண்ணா.
என் மலர் எனக்கு கிடைக்கவே மாட்டாளா? என் மலர் எனக்கு வேணும் நிவி. வெண்ணிலா, உனக்கு மலர் பத்தி ஏதாவது தெரியுமா? எனக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. என்னால மலரை பார்க்காம இருக்க முடியல தெரியுமா? நான் இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க என் மலரை பார்க்காம இருந்திருக்கேன். அவளை பார்க்காம நான் இருந்ததே கிடையாது. அவ எப்பவுமே ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பா. எனக்கு காது வலிக்கும் தான். ஆனாலும் இருந்தாலும் நான் எப்படியாவது பொறுத்துக்கிட்டாவது கேட்பேன் நான். ஆனா இப்போ அவ குரலை கேட்காம எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. எனக்கு என் மலரை பார்க்கணும் போல இருக்கு. உங்க ஃப்ரெண்டு காணணும்னு உங்களுக்கு வருத்தமா இல்லையா? நான் இது வரைக்கும் மலரை விட்டுலாம் இவ்வளவு நேரம் இருந்ததே கிடையாது தெரியுமா? ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒன் ஹவராவது அவன் முகத்தை நான் பார்த்துருவேன். ஆனா இப்போ அவளை நான் பார்க்காம இவ்வளவு நேரம் இருந்திருக்கேன். அவளை பத்தின எந்த தகவலுமே தெரியல. என்னால அவளை பார்க்காம இருக்கவும் முடியல. எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. மலர் மட்டும் இன்னைக்கு முழுக்க வரல, நான் கண்டிப்பா நான் ஏதாவது பண்ணிப்பேன்.
ஐயோ என்னடி ராகுலண்ணா இப்படி ஃபீல் பண்றாரு? அம்மாடி அம்மனா எனக்கே கஷ்டமா இருக்கே. இப்ப என்னடி பண்றது? லூசுங்களா நீங்களா ஒண்ணு யோசிங்களா? இப்ப ராகுல் அண்ணா அழ ஆரம்பிச்சிட்டாரு. இவர் மட்டும் ஃபீல் பண்றது அங்க மலருக்கு தெரிஞ்சது. அந்த பைத்தியக்காரி ஓடி வந்துருவாடி. ஐயோ ஆமால, சரி சரி ராகுல் அண்ணாவை ஏதாவது சமாதானப்படுத்துவோம். இப்ப ராகுல் அண்ணாவை சமாதானப்படுத்திட்டு மலரை வாசல் பக்கமா இருந்து வர வச்சு அவ அப்பதான் வந்த மாதிரி காமிச்சிருவோம், சரியா? கரெக்டடி, இது நல்ல ஐடியா. எப்படியாவது ராகுல் அண்ணாவை சமாதானப்படுத்துவோம். இவர் மட்டும் அலறது அங்க அவளுக்கு தெரிஞ்சது பைத்தியக்காரி வந்து நின்னுடுவாடி. அப்புறம் நம்ம எல்லாரும் தொக்கா மாட்டிப்போம் பாத்துக்க. சரி சரி, நம்ம எப்படியாவது ராகுல் அண்ணாவை சமாதானப்படுத்துவோம். அண்ணா எதுக்கு அழறீங்க? கவலைப்படாதீங்க, மலர் கண்டிப்பா கிடைச்சிருவா. அவ கிடைக்காம இருக்கவே மாட்டா, வந்துருவா. ஆமாண்ணா, நீங்க இவ்வளவு ஃபீல் பண்ணாதீங்கண்ணா. இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த மென்டல் இங்க வந்து நின்னுடும்ண்ணா. அண்ணா அழாதீங்க அண்ணா, நீங்க கவலைப்படாதீங்க, மலர் கண்டிப்பா கிடைச்சிருவா.
ராகுல், நீ எமோஷன் பத்தல, இன்னும் கொஞ்சம் எமோஷனல் ஆளு. இல்ல யமுனா, நான் மலர் இப்படி எல்லாம் பார்க்காம இருந்ததே கிடையாது. ஆனா இன்னைக்கு இவ்வளவு நேரமா நான் பார்க்கல. அவளை பார்க்காம என்னால இருக்கவும் முடியல தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் தெரியாது நான் மலர் எந்த அளவுக்கு விரும்புறேன்னு. அவளை என்ன அதிகமா விரும்புறான்னு எனக்கு தெரியும். ஆனா நான் அவளை விட அதிகமா விரும்புறேன்.
ஐயோ ராகுல், என் மேல உனக்கு இவ்வளவு பாசம் மேடம், இப்படி அலறானே, குழந்தை மாதிரி அலறான். ஐயோ ராகுல், என்ன மன்னிச்சிடு ராகுல், நான் வேற வர முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கேனே. இவன் இப்படி அலறதெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. ஏ மலர் இங்க பாரு, ராகுல் உன்னை நினைச்சு எவ்வளவு ஃபீல் பண்றானேட்டு.
மலர் மட்டும் இப்ப வரல, நான் கண்டிப்பா செத்துருவேன்.
ஐயோ ராகுல் அப்படியெல்லாம் பண்ணிடாத, நான் வந்துடுறேன், நீ கவலையப்படாத ராகுல். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் வந்துடுறேன். ராகுல் பைத்தியக்காரி நம்ம சோழியை முடிச்சிட்டாடி. ஆமாண்டி, இதுக்கப்புறம் நம்ம தப்பிக்கிறதுக்கு வழியே கிடையாது.
மலர், மலர் நீயா? நீ என்ன மலர் இங்க இருக்க? மலர் நீ வந்துட்டியா? நீ கிடைச்சிட்டியா? மலர் நீ என்ன மலர் இங்க இருந்து வர? அப்ப நீ எங்க மலர் இருந்த? மலர் உன்னை காணணும்னு நான் எங்கெங்கெல்லாம் திரும்ப தேடினேன். நீ என்னடி எங்க இருந்து வர? ஏய் நீ எப்படி இங்க வந்த? மச்சி நான் சொல்லல, இவளுங்க தான் ஏதோ பித்தலாட்டம் பண்ணாலுங்கன்னு. பாத்தியா, மலரை உள்ளேயே வச்சுக்கிட்டு நம்மள தெரு தெருவா நாய் படாத பட அலைய விட்டுட்டு இப்ப கமுக்கமா நிக்கிறாளுங்க பாத்தியா? ஆமாண்டா மச்சான், நீ சொன்னது சரியாதான் இருக்கு. இவளுங்க மூணு பேரும் சேர்ந்து என்னென்ன வேலை பண்ணிருக்காளுங்க. ஏண்டி ஆமா, மலரை நீங்களே ஒளிச்சு வச்சுட்டு எங்களை தேடு தேடுன்னு நாய் படாத பட அலைய விட்டுருக்கீங்க. நீண்டி தெரு தெருவா நாய் கணக்கா அலைஞ்சிருக்கோண்டி. ஒரு போன் பண்ணி சொல்றதுக்கு என்னடி உங்களுக்குலாம்?
ஏய் என்ன முழிக்கிற? உன்னையும் சேர்த்து தான் கேட்கிறோம், சொல்லு. ஆமா, மலரை நீங்களே ஒளிச்சு வச்சுட்டு காணோன்னு எதுக்குடி நாடகம் போட்டீங்க? சரி, நாடகம் போட்டது கூட பரவாயில்ல, இவ்வளவு தூரம் அலைஞ்சு திரிஞ்சு தானே வந்திருக்கோம். வந்ததுமாச்சும் எங்க கிட்ட சொல்லணுமா இல்லையா? இல்ல அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணியாவது மலர் நாங்க தான் ஒளிச்சு வச்சிருக்கோம், நீங்க தேட வேணாம் வாங்கனாவது ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்லடி. ஏண்டி சொல்லலாம்? சொல்லடி, வாய் தர. டே நரேன், அஜய், நீங்களா எப்பட வந்தீங்க? ஓ ராகுல், மலர் பாத்துட்டியோ? என்ன மலர், ராகுல பார்த்தோன்னே காதல் வலையில விழுந்துட்டு போல இருக்கே.
ம்ம், காதல் வலையில இல்லையா, எல்லாம் உங்களால வந்தது. எங்களை எல்லாரையும் சேர்த்து மொத்தமா சிக்க வச்சுட்டு இவர் எவ்வளவு கூலா வந்து கேள்வி கேக்குறாரு.
என்னாச்சு, எல்லாரும் சைலண்டா இருக்கீங்க? ஏய் என்னடி என்னாச்சு, எதுக்கு எல்லாரும் அமைதியா இருக்காங்க? டார்லிங் சொல்லு டார்லிங், என்னாச்சு? என்னடி கேட்டுட்டே இருந்தா வாய் திறக்காம அமைதியா இருக்கீங்க? இங்க பாரு, மூணு பேரும் கூட்டு களவாணி நல்லா தெரிஞ்சிருச்சு. நீங்க மூணு பேர் தான் இந்த வேலையை பண்ணிருக்கீங்கன்னு தெரிஞ்சிச்சு. மலரை மறைச்சு வச்சுட்டு எங்களை அலையோ அலையோ நான் அலைய விட்டுருக்கீங்க. நீங்க ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லிடுங்க, இல்லன்னு வச்சுக்கோ நாங்க பொல்லாதவனுங்களா மாறிடுவோம் சொல்லிட்டேன். என்ன உனக்கும் அதேதான், ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லிடு. எதுக்காக மலரை இங்க ஒளிச்சு வச்சீங்க? எதுக்கு ஒளிச்சு வச்சுட்டு எங்களை படாத பாடு படுத்துறீங்க? சொல்லுடி. ஓ, பெரிய பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கு போல இருக்கே. நம்ம தப்பான நேரத்துல வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
பாத்தீங்களா, கேட்டீங்களா? நீங்க பண்ண வேலைக்கு பாவம் அவளுங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாளுங்க. ஒழுங்கு மருதி அவளுங்க காப்பாத்தி விடுங்க.
ஏய் சோடாபுட்டி, என்ன அவளுங்க ரெண்டு பேரும் மட்டும் சொல்ற? நீ தான் மெயின் தலைவினே எங்களுக்கு நல்லா தெரியும். ஆமாடா மச்சி, இதுல மெயின் தலையே அவதான். அவளை புடி, அவ எங்கேயாவது தப்பிச்சிட போறா.
என்னது நானா? ஊஹு, நான் இல்ல நரேன் அண்ணா, நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. அஜய் அண்ணா, நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
நாங்களா தப்பா நினைச்சிட்டு இருக்கோம்? எங்களுக்கு எல்லாமே தெரியும். இதுக்கு பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தவளே நீயா தான் இருப்ப.
யாரு? நானு பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு கடையில விக்கிற ஸ்கெட்ச் மட்டும் தான் எனக்கு தெரியும். இந்த மாதிரி ஸ்கெட்ச் எல்லாம் போட எனக்கு தெரியாது.
ஆமா, நீ தான் பிளான் போட்டு கொடுத்துருப்ப, நல்லா தெரியும். ஏன்னா இவளுங்க ரெண்டு பேருக்கு அவ்வளவு மூளை கிடையாது. நீ தான் நீ தான் இந்த கிரிமினல் மூளைக்கெல்லாம் பெரிய ஆளுன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்போ நீ தான் இந்த வேலையை பார்த்திருப்ப. ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு சோடா புட்டி, இல்ல புட்டியை கலட்டிட்டு ஓட விட்டுருவோம் பாத்துக்க.
என்ன அமைதியா பாத்துட்டு நிக்கிறீங்க? என்ன இங்க ஷோவா காமிச்சிட்டு இருக்காங்க? என்னமோ வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற மாதிரி நிக்கிறீங்க. வாயை திறந்து உண்மையை சொல்லுங்க.
எனக்கு ஒரு ஃபோன் வருதுன்னு நினைக்கிறேன். டேய் தம்பிங்களா, நீங்க ஏதோ முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க பேசிட்டே இருங்க, நான் போய் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
அடே பாவி மனுஷா.
தேங்க்ஸ்மா. எங்க நீங்க சப்போர்ட்டுக்கு வரேன்ற பேர்ல அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களோன்னு நினைச்சேன். ரொம்ப தேங்க்ஸ்மா. சீச்சி, நான் ஏன் சப்போர்ட் பண்ண போறேன்? தப்பு பண்ணவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுத்தே ஆகணும். தம்பிங்களா, நீங்க உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையா எனக்கு கால் பண்ணுங்க. அப்புறமா நான் வந்து இருந்தா பாக்குறேன். நான் வரேன் டார்லிங், வரட்டுமா?
யோ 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 யோ.
பாய் டார்லிங், உயிரோட இருந்தா வந்து பாக்குறேன். வரட்டுமா? போய் சோடா புட்டி, போய் டோராமண்டா.
அண்ணா, என் பேரு யமுனாண்ணா. நீங்களாம் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். வேற வேற பேர் வச்சு கூப்பிடுறீங்க. யமுனா யமுனா கூப்பிடுங்க.
ம் ஆமாமா, இப்போ நல்ல பேரை வச்சு கூப்பிடுவோம் பாக்குறியா? மச்சான் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இவளுங்கள இனி பேச்சுக்கு இடமே கிடையாது, ஸ்ட்ரைட்டா ஆக்ஷன் தான், காட்டிடுவோம்.
வந்த வேலை முடிஞ்சுதான். இதுக்கு மேல ஒருத்தனும் என் கண்ணு முன்னாடி நிக்க கூடாது. போங்க போங்கடா. ராகுல், நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்டா.
ம் நானும் நன்றி மலரே, உன்னை ஒரு நாள் முழுக்க பார்க்காம என்னால இருக்கவே முடியல தெரியுமா? நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்.
என் புஜ்ஜா, என் லட்டு தங்கம்,
என் செல்லம், என் அம்முக்குட்டி.
அடி பாவி, உன்னால இங்க மாறி மாறி மூணு பேரும் மாத்து வாங்கிட்டு இருக்கோம். இவ என்னடா கொஞ்சிக்கிட்டு இருக்கா, செல்லம் புஜ்ஜி அம்முனிட்டு. இவள
மலர், இனிமே என்னை விட்டுட்டுலாம் எங்கேயும் போக கூடாது சரியா? அப்படின்னு எங்க போறதா என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும், சரி அடி?
ம் சரி ராகுல், நான் உன்னை விட்டுட்டு இனிமே எங்கேயும் போக மாட்டேன். அப்படியே எங்கேயாச்சும் போற மாதிரி இருந்தா உன்கிட்ட சொல்லிட்டு தான் போவேன், சரியா?
ஆமா மலர், நீ எப்படி இங்க வந்த? உனக்கு என்ன ஆச்சு? நீ எதுக்காக இங்க இருந்த? நான் உனக்கு காணும்னு எங்கெங்கெல்லாம் தேடணும் தெரியுமா?
அப்படியா ராகுல், எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. திடீர்னு கண்ணை முழிச்சு பாக்குறேன், நான் இங்க இருக்கேன். பார்த்தா அப்புறம் தான் தெரியுது இவளுங்க மூணு பேரும் என்ன கடத்திட்டு வந்துட்டாளுங்கன்னுட்டு. அடி பீத்த சிரிக்கி, இவள நம்ம கடத்தணுமா? கேட்டீங்களாடி?
ஏண்டி அவ கரெக்டா தானே சொல்றா? நீங்க மூணு பேரும் சேர்ந்து தானே அவளை கடத்திருக்கீங்க.
ஐயோ நரேன், அறிவு கட்டவனே, நாங்க ஒண்ணும் அவளை கடத்தல. அவளை கடத்தவும் இல்ல, அவ காணமும் போகல. அவளை கூட்டிட்டு வந்து இங்க வச்சதே சக்தி அண்ணாவும் ஷியாம அண்ணாவும் தான். நல்லா சொல்லுடி, இந்த ரெண்டு மரமண்டைங்களுக்கும் என்ன மாதிரி அடி அடிச்சுட்டானுங்க. இவனுங்களாம் ஒரு அண்ணனுங்க, கண்ணத்துல ரத்தமே வருது. போங்கடா.
என்ன நிவி சொல்ற? ஷாமனாவும் சக்தி அண்ணாவும் மலரை கூட்டிட்டு வந்தாங்களா? ஆமா, என்னதான் நடந்தது?
இதை இப்ப கேட்கறதுக்கு முன்னாடி, எங்களெல்லாம் அடிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டிருக்கலாம்ல. சொல்றேன் என்ன நடந்ததுன்னு கேட்டு தொலைங்க.
ஐயோ, என்னம்மா என்ன சொல்றீங்க? அப்போ மலரை கூட்டிட்டு வந்தீங்க வச்சது சக்தி அண்ணாவும் ஷாமண்ணாவுமா?
ம் இவ்வளவு நேரம் நாங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்? இதை தானே சொல்லிட்டு இருக்கேன். வாயை திறக்க விடாம வாயை மூடி வச்சு மொத்த மொத்தம் மொத்தனா நாங்களும் என்னதான் பண்ணுவோமா?
ஆஹா, என்னடி நிவி இப்படி சொல்ற? அப்போ ஷாமண்ணாவும் சக்தி அண்ணாவும் இப்படிதான் பிளான் போட்டு கூட்டிட்டு வந்து வச்சாங்களோ? நாங்க ரெண்டு பேர் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ?
ஆமா, நாங்க சொல்ல விடாம எங்க வாயில முத்து முத்துன்னு முத்துனா நாங்களும் என்னதான் பண்றதோம்? நாங்க சொல்ல வந்தோம், வாயை பொத்திட்டு ஆடி அண்ணி அடிக்கிறீங்க. மூஞ்ச அவனுங்களை பாரு, போங்கடா.
இல்லடி நிவி, ஷாமண்ணா கூட வந்து போனாரே, ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. அதான்.
ஐயோ நரேனா, சரி நாங்க தான் கடத்திட்டு வந்ததே வச்சுக்கோங்க. நாங்க இங்க இருக்கோன்றது ஷாமனாக்கு எப்படி தெரியும்? எப்படி ஷாமனா கரெக்டா இங்க வந்தாரு? அத கூட நீங்க ரெண்டு பேரும் யோசிக்கல. இவன் தான் ஒரு முட்டாள்னு பார்த்தா நீங்களுமா?
என்னடி வெண்ணிலா பொசுக்குன்னு முட்டாள்னு சொல்லிட்டேன்?
நீ மூடுறா வாய, பேசாத. அவனை எதான பேசுற? உன் பக்கமே முகத்தை திருப்பாம இருக்கேன். வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்கு.
ஆஹா அஜய், அப்ப வீட்டுக்கு போனா இன்னைக்கு நிறைய இருக்கு போல இருக்கே. நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
தப்பிச்சியா? நீயும் வாடா, உனக்கு வச்சிருக்கேன். ஆமாண்டி, இவனுங்க ரெண்டு பேரையும் விடாதீங்க. ஏன் சார்பா நாலு அடி கூட போடுங்க. வெளியில ஒருத்தன் போயிருக்கான்ல, அவனுக்கு போய் தான் கச்சேரி இருக்கு. நீங்க இவனுங்களை பாருங்க, நான் போய் அவனை பார்த்து என்னன்னு நாலு தட்டு தட்டிட்டு வரேன். நீங்க இவனுங்களை பாருங்க.
சொல்லும்
லட்டு குட்டி.
நம்ம தங்கம்.
அட இதுங்க வேற நேரங்காலம் தெரியாம உம்மா உம்மா நிக்குது. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணிடுங்க. இங்க நடக்கிற பிரச்சனையே உன்னால தாண்டி மலரே. ஒழுங்கு மரியாதையா உன் ஆளை கூட்டிட்டு ஓடிடு. இல்ல நான் காண்டான உங்க எல்லாரையும் தூக்கி போட்டு மெரிச்சிடுவேன் பாத்துக்க. ராகுல், இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு. நம்ம ரெண்டு பேரால ரொமான்ஸே பண்ண முடியல. நம்ம வெளியில போய் பண்ணலாமா?
ஆமா மலர், இங்க ஓவர் டிஸ்டர்பன்ஸா தான் இருக்கு. வா, நம்ம நம்ம வீட்டுக்கு போய் ரூம்ல ரொமான்ஸ் பண்ணலாம். இனிமே நம்ம இங்க இருக்க வேணாம். நீ என் கூடவே இருக்கணும் சரியா? என் கையை விட்டுட்டு எங்கேயும் போக கூடாது. நான் உன்னை என் கூடவே வச்சுப்பேன்.
ம் சரி ராகுல், நான் உன்னை விட்டுட்டு எங்கே போக மாட்டேன். உன் கூடவே தான் இருப்பேன். ஆமா ஆமா, கூடவே இரு, எங்கே போயிடாத. நீ போனதுனால தாண்டி இவ்வளவு பெரிய வேலையே வந்தது.
மலர், உனக்கு என்னெல்லாம் வேணும்னு கேளு, நான் வாங்கி தரேன்னா. அதுக்காகலாம் நீ கோச்சுக்கிட்டு எங்கே போக கூடாது. நீ எங்கேயாவது போனா இந்த மாதிரி பாதி யாராவது உனக்கு கடத்திடுவாங்க. அதனால நீ எங்கே போகாத. உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட கூட போகாத, என் கூடவே இரு.
ராகுல் அண்ணா வேணாம், ரொம்ப கோவப்படுத்துறீங்க. ஒழுங்கு மரியாதையா ஓடிடுங்க சொல்லிட்டேன். இவங்க இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டாங்கடி. நம்ம ஆக்ஷன்ல இறங்குவோம், அப்பதான் இவங்க கேட்பாங்க. ஐயோ ராகுல் வாங்க ஓடிடுவோம். இல்ல இவளுங்க பத்திரகாளியா மாட்டுவாளுங்க, வாங்க ஓடிடும். நிவி வெண்ணிலா, நீங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரையும் கவனிங்க. நான் போய் அங்க அவனை கவனிச்சிட்டு வரேன், சரியா? சரிடி யமுனா, நீ போய் உன் வேலையை பாரு. இங்க எனக்கும் வெண்ணிலாவுக்கும் பெரிய வேலை இருக்கு, நாங்க பாக்குறோம். நீ போடி.
ஆஹோ மச்சான், நமக்கு கூட வெளியில வேலை இருக்குல்ல, நம்மளும் கிளம்பலாமா? ஆமா மச்சான், வா நம்ம போலாம்.
அவனை இந்த இடத்துல இருந்து காலி பண்ண போட்டு தள்ளிடுவேன். இங்கே நில்லடா. டேய் கருவாயா, இவனுங்க இவனுங்களை கவனிக்கட்டும். ஏண்டா என்னைய மாட்டி விட்டுட்டு வெளியில போய் நிக்கிறேன்? இருடா வரேன்.